கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களையும் சோத்திரங்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு அருமையான நடனம் மூலியமாக உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அதே போல நாடகம், குறு நாடகம் மூலியமாக உங்களுக்கு இயேசுவின் அன்பை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். நாடகம் மூலியமாக எப்படி பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வது என்பதை நாங்கள் உங்களுக்கு அறிவித்திருக்கிறோம். பாருங்கள், இந்த உலகத்தில் விடுதலை இல்லாமல் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடிப்பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாதபடி எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடிப்பழக்கத்தினாலே குடும்பம் இன்னைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. குடிப்பழக்கத்தினாலே இன்னைக்கு அநேகருடைய குடும்பத்திலே வறுமை காணப்படுகிறது. அநேகருடைய குடும்பத்திலே தரித்திரங்கள் காணப்படுகிறது. அநேகருடைய குடும்பத்திலே முன்னேற்றம் இல்லாதபடி நடுத்தருவிலே நிற்கிற சூழ்நிலைகள் இன்றைக்கு குடிப்பழக்கத்தினாலே காணப்படுகிறது. இன்றைக்கு இந்த குடிப்பழக்கத்தினால நீங்க கயிறு கட்டினாலும் குடியிலிருந்து விடுதலை ஆக முடியாது. வேற எங்க அடிக்ட் சென்டருக்கு போய் நீங்க அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தில் இருக்கிற மனுஷர்களை விடுதலையாக்குவதற்காக இந்த பூமிக்கு வந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பாவத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறீங்களா? இந்த குடி பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியலையா? பலவிதமான போதை பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியலையா? ஒரே ஒரு வார்த்தை, நீங்க இருக்கிற இடத்துல இயேசுவே என்னுடைய வாழ்க்கையில இந்த விடுதலை தாங்க, இந்த குடி பழக்கத்திலிருந்து போதை பழக்கத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாக இயேசுவால் விடுதலை கொடுக்க முடியும். அவர் விடுதலை கொடுப்பதற்காகத்தான் இந்த பூமியிலே மனுஷனாக அவர் வெளிப்பட்டார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வேதம் சொல்கிறது. அருமையானவர்களே, இன்னைக்கு குடி பழக்கத்துல மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை இயேசுவால் மாற்ற முடியும். இயேசுவால் மாற்ற முடியும். இன்றைக்கு உங்கள் பிரச்சனைகளை மாற்றுவதற்காகவே இந்த விளாங்காடு பகுதியில் எங்களை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன போராட்டங்கள் இருந்தாலும், என்ன மாதிரியான உபத்திரவத்துக்குள்ளே கடந்து போயிருந்தாலும், தேவனாகிய கர்த்தருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, என் புலம்பலை கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார் என்று வேதத்தில் வாசிக்கிறது போல, ஒவ்வொருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைக்கும்படியாய், ஒவ்வொருடைய கண்ணீரிலும் கவலைகளும் மாறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தேவன் விடுதலையை கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வாலிப தம்பிமார்களுக்காக ஜெபிக்கிறோம். வாலிபர்களை குடிப்பழக்கத்திலிருந்து விடுவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பலவிதமான போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற வாலிபர்களை, பெரியவர்களை விடுவிப்பீராக இயேசுவின் நாமத்தில். இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ரட்சிப்பீராக ஆண்டவரே. எல்லாம் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதிகளிலிருந்து வறுமைகளிலிருந்து தரித்திரங்களிலிருந்து எல்லாவற்றிலிருந்து நீர் விடுவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. தேவனே, நீர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமது ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே கடந்து வரட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம். இப்போது இங்கே ஜெபிக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா? வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அத்திவாக்கத்துல நம்ம நேமம் அத்திவாக்கம் பகுதியில் நாங்க சபை வச்சிருக்கோம், பரம குயவனின் சபை. இங்க வெளங்காட்டுல இருந்து நம்ம பழனி பிரதர் குடும்பம் வராங்க, திம்மாபுரத்துல இருந்தும் வராங்க. நீங்கள் அங்கே வந்து கலந்து கொள்ளுங்க. அமாவாசை அன்னைக்கு இரவு ஜெபம் வைக்கிறோம் 7 மணிக்கு. இந்த பில்லி சுண்ணத்துல செய்வினையில பாதிக்கப்பட்டவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். நீங்கள் வந்து அங்கே அந்த பிரேயர்ல கலந்துக்கிட்டீங்கன்னா கர்த்தர் நிச்சயமா உங்களை விடுதலை ஆக்குவார். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவரே, படிக்கிற.